அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நெறி வந்து உரை செய்யும் போதம் 27 நாள் புனர்மதி சோதி வைரவி சூலம் வந்தாளுமே. வைரவியின் சூலம் என்று சொல்லப்பட்டது நாம் ஏற்கனவே அறிந்ததுதான். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றையும் சூலம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். புனர்மதியின் 27 நாட்கள் என்று சொல்லியது ஒரு சந்திரனின் சுழற்சி காலம் என்பது 27 நாட்கள். 27 முதல் 29 நாட்கள் வரையிலும் 27 நட்சத்திரங்கள் ஒரு மாதத்திலே சுழல்வதற்கு எடுத்துக்கொள்ளும். ஒரு நாளிலே 1.5 நட்சத்திரங்கள் பயணிப்பதும் உண்டு. ஒரே நாளில் 2 நட்சத்திரங்கள் வந்து விடுவதும் உண்டு. இது சந்திரனின் சுழற்சியை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. சந்திரன் என்பது மனதை குறித்தாலும் ஜோதிட சாஸ்திரத்திலே பயன்படுத்தக்கூடிய சந்திரன் என்கிற கோள், அதிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய மின்காந்த அதிர்வுகள் சகல உயிர்களையும் பாதிக்கின்றன என்பது சித்தர் பெருமக்களின் துணிவாகும். அந்த வகையிலே ஒரு மனிதன் இடைவிடாது யோக பயிற்சியிலே ஈடுபட்டு எந்த நட்சத்திரத்திலே அவருடைய யோக பயிற்சியை தொடங்குகிறாரோ அதே நட்சத்திரத்தை மறுசுழற்சி வரும் வரையிலும் பயணித்து விட்டால் 27 நாட்கள் கடக்கும். இந்த 27 நாட்களும் இடைவிடாது சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தி பழகிவிட்டால் அப்போது ஜீவனை உணரக்கூடிய ஆற்றல் வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார். ஓதிய நந்தி உணரும் திருவருள் வாய்க்கும் என்று சொல்லியதால் நந்தி என்பது எம்பெருமான் ஈசனை குறிக்கிறது. சிவனை, அதாவது சீவனை உணரக்கூடிய ஆற்றலை 27 நாட்கள் இடைவிடாது சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தி பயிலக்கூடியவர்களுக்கு ஏற்படும் என்பதே இப்பாடலின் விளக்கமாகும். நீதியில் வேத நெறி வந்து உரை செய்யும் என்று சொல்லியதால் வேதம் என்று இந்த உலகிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நூல்களிலே எல்லாம் மிகவும் உயர்ந்தது என்று பொதுவாக கருதி வரப்படக்கூடிய இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்று அழைக்கப்பட்ட வேதங்களின் உட்பொருளாக இருந்த விளக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் என்பது இதன் பொருளாகிறது.
சூலம் கபாலம் கையேந்திய சூலிக்கு நாலாம் கரம் உள நாக பாச அங்குச மால் அங்கு அயன் அறியாத வடிவுக்கு மேல் அங்கமாய் நின்ற மெல்லியலாளே. சூலம் கபாலம் ஆகியவற்றை கையிலே ஏந்திய சூலி என்று அன்னை பராசக்தியை வர்ணிக்கிறார்கள். சூலத்தை ஏந்தியவள் என்றால் ஜீவசக்தியாகிய வாயு என்பது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றை கொண்டுதான் படைக்கிறது என்பது பொருளாகிறது. அதற்கு நான்காவது கரமாக இருக்கக்கூடிய இரு கரங்களிலே நாகம் மற்றும் பாச அங்குசங்கள் எல்லாம் ஆயுதங்களாக தரித்திருக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. அங்குசம் என்று சொன்னால் யானையை அடக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறிய கருவி என்றாகிறது. பாசம் என்பது நம்முடைய மனதை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி என்றாகிறது. இவை எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கு நிலையிலே இருக்கும்போது நம்முடைய இடைவிடாத முயற்சியின் மூலமாக இந்த நான்கையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்பதுதான் இதன் பொருளாகிறது. மால் அயன் அறியாத வடிவு என்று சொல்லியதால் மனதிற்கும் அயன் என்று அழைக்கப்பட்ட பிரம்மாவாகிய அகங்காரத்திற்கும் இந்த வடிவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடையாது. சித்தம் என்கிற அறிவிற்கு எப்போது மனது என்பது கட்டுப்படுகிறதோ அப்பொழுது மாத்திரமே மேலங்கமாக நின்ற சிவத்தை அறியக்கூடிய ஆற்றலை பெண் தன்கை கொண்டிருக்கக்கூடிய ஒரு யோகி பெறுகிறான் என்பது இதன் பொருளாகிறது. வார்த்தைகளை சரியாக விளங்கிக் கொண்டு விட்டால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் துல்லியமாக நமக்கு புலப்பட்டுவிடும். மெல்லியல் வஞ்சி விடமி கலைஞானி சொல்லிய கிஞ்சுக நிறம் அன்னும் சேயிழை கல்லியல் ஒப்புவது காணும் திருமேனி பல்லியல் ஆடையும் பன்மணிதானே. அன்னை பராசக்தியை பற்றி சொல்லும் போது மெல்லியல் மென்மையான குணம் கொண்டவள் என்று குறிப்பிடுகிறார். பெண்மையை குறிப்பது மென்மை என்கிற வார்த்தை பதமே. அந்த வகையிலே அன்னையை பற்றி சொல்லும் போது ஜீவசக்தியாகிய வாயு என்பது மிக மெல்லியதாக உள்ள ஒரு நிலையை குறிக்கிறது. புறத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காற்றை போல வேகமான இயக்கம் என்பது இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற காற்றிலே இல்லை. அது நடந்து கொண்டிருப்பதை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. மிகவும் மென்மையாக உடல் முழுவதும் அது பரவி கிடக்கிறது. கல்லியல் ஒப்பது காணும் திருமேனி என்று சொல்லியதால் நம்முடைய தேகம் முழுவதும் இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது பரவி கிடக்கிறது. விடமி கலைஞானி என்று சொல்லிய காரணத்தால் புரிந்து கொள்ளப்பட முடியாத வேகமான ஆற்றல் கொண்டவள் என்றாகிறது. விடம் என்று சொல்லப்படக்கூடிய பாஷாணத்தின் வேகம் என்பது அதிகம். நாவிலே பட்ட மாத்திரத்திலே பாஷாணம் வேகமாக வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அதுபோல ஜீவசக்தியாகிய வாயு என்பது மிக மிக நுண்ணிய நேரத்திற்குள்ளாகவே உடல் முழுவதும் பரவக்கூடிய ஆற்றல் கொண்டது. அது காரணமாகவே மெல்லியலாக மிகவும் மென்மை கொண்டவளாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தி மிக வேகமாக வேலை செய்யக்கூடியவளாகவும் இருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார்.
மென்மையும் வேகமும் ஒத்துப்போகவில்லையே என்று நமக்கு தோன்றும். மென்மை என்றால் மிகவும் மெதுவாக மிருதுவாக இருப்பது. ஆனால் இங்கே மிக வேகமாக படர்ந்து விடக்கூடிய தன்மை, ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக காணப்படக்கூடும். ஆனால் ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றல் என்பது மென்மையாக இருந்தாலும் அத்துணை பெரிய மகத்துவம் கொண்டது என்பதை குறிக்கும் விதமாகவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் பல வகையான ஆற்றல்களை பொருத்தி இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சீராக இயங்கும் போது மட்டுமே சிந்திப்பது முதலாகிய காரியங்களை எல்லாம் நாம் சாத்தியப்படுத்திக் கொள்ள முடியும். இதுதான் இப்பாடலிலே திருமூலர் நமக்கு சொல்லக்கூடிய கருத்தாகிறது. பன்மணி சந்திர கோடி திருமுடி சொன்மணி குண்டலக்காதி உழைக்கன்னி நன்மணி சூரிய சோம நயனத்தாள் பொன்மணி வன்னியும் பூரிக்கின்றாளே. சூரிய சோம நயனத்தாள், தன்னுடைய முகத்திலே சூரியனையும் சந்திரனையும் விழிகளாக கொண்டிருக்கக்கூடியவள் அன்னை பராசக்தி என்று வர்ணிக்கிறார். சந்திரகலை சூரியகலை என்பதை பாதங்கள் கால்கள் என்று நாம் சொல்லியிருந்தோம். அதையே இங்கே வேறு விதமாக சொல்லும் போது அன்னை பராசக்தியை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தினால் அவளுடைய திருவெளிகள் என்பவை சந்திரன் சூரியனாக இருக்கின்றன, சூரியனும் சந்திரனும் அவளுடைய இரண்டு கண்களாக இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார். குண்டலக்காதி என்று சொல்லியதால் காதிலே அசைந்தாடி கொண்டிருக்கக்கூடிய குண்டலம் என்கிற ஒரு ஆபரணத்தை தரித்தவள் என்று சொல்லுகிறார். திருமுடி என்பது கோடி சந்திரனின் பிரகாசத்தை கொண்டிருக்கிறது என்றும் வர்ணிக்கிறாள். அதுபோக பொன்மணி வன்னியும் பூரிக்கின்றாள். பொன் வண்ணத்தில் இருக்கக்கூடிய நெருப்பாக ஜோதியாக பிரகாசமாக அன்னை பராசக்தி இருக்கிறாள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இது யாதென்றால் ஜீவசக்தியாகிய வாயுவை வர்ணிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இவை. எப்படி பார்த்தாலும் சந்திரன் சூரியன் என்று அழைக்கப்பட்ட இரண்டாக பிரிந்திருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஜோதிமயமான ஒரு பிரகாசமான வெளிச்சம் என்பதே இதன் பொருளாகிறது. பூரித்த பூ இதழ் எட்டினுக்கு உள்ளே ஒரு ஆரியத்தாள் உண்டு, அங்கு என்மர் கன்னியர் பாரித்த பெண்கள் 64 சாரித்து சக்தியை தாம் கண்டார்களே. 8 வகையான சித்துக்களை இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது கொடுக்கிறது. அதை என்மர் கன்னியர் என்று குறிப்பிடுகிறார். சப்த கன்னிகள் என்று பொதுவாக சொல்லுவார்கள், நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே 8 பேர் கன்னியர் என்று குறிப்பிடுகிறார். இவை எல்லாமே ஆற்றலின் மகத்துவங்களை சொல்லுகிறது. பொதுவாக இந்த 8 பெண்கள் என்று சொன்னாலே அஷ்டலட்சுமியை குறிப்பார்கள். லட்சுமி என்பவள் மகாவிஷ்ணுவின் பத்தினி என்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே விஷ்ணு என்கிற மனத்திற்கு இணையாக இயங்கக்கூடிய ஆற்றல்கள் 8 வகையான ஆற்றல்கள் மனதோடு இணைந்து இயங்குகின்றன என்பது பொருளாகிறது. இந்த 8 ஆற்றல்களும் தனித்தனியே தமக்கு 8 8 பிரிவுகளை கொண்டிருக்கும். இவையெல்லாம் சேர்த்து மொத்தம் 64 விதமான அறிவு என்பது பொருளாகிறது. அதாவது மகாவிஷ்ணு, அவருடைய மனைவியாகிய லக்ஷ்மி ஆகிய இந்த இருவரும் இணைந்திருந்து நமக்கு எல்லா வகையான ஞானங்களையும் கற்பிக்கிறார்கள். அது 64 கலைகளையும் அங்கிருந்தே பெறப்படுகிறது என்பது இதன் பொருளாகிறது.
எப்படி பார்த்தாலும் ஜீவசக்தியாகிய வாயு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்காக பிரிந்து இயங்கிய போது ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு பிரிவுக்கும் பன்மடங்கு பெருகி அதன் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே செல்லுகிறது. ஆற்றல் என்பது இப்படித்தான் ஜீவசக்தியாகிய வாயுவிலே இருந்து வெளிப்படுகிறது என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜீவன் என்பது நிலைத்த சக்தியாக இருக்க, ஜீவசக்தியாகிய வாயு என்பது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த பரவக்கூடிய ஆற்றலாக இருக்கிறது. அந்த ஆற்றல் என்பது 64 வகையான கலைகளையும் கற்பதற்கு உதவியாகிறது. இந்த 64 கலைகள் என்பதிலே படைத்தல், காத்தல் முதலாக சகலவிதமான நுணுக்கங்களும் வந்துவிடும் என்பதே இதன் பொருளாகிறது. சரியாக வார்த்தைகளை புரிந்து கொண்டு விட்டால் திருமூலர் சொல்லக்கூடிய எல்லாமே ஜீவனையும் ஜீவசக்தியாகிய வாயுவையும் பற்றியேதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது வெள்ளிடை மழையாக விளங்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.